முருகன், பாலு மற்றும் காட்டுத் தோழர்கள். ஒரு கிராமத்தில் முருகன் மற்றும் பாலு என்ற இரண்டு நண்பர்கள் வாழ்ந்தார்கள். முருகன் மிகவும் தைரியசாலி, எதற்கும் பயப்பட மாட்டான். பாலு கொஞ்சம் பயந்து போகும் ஆள், ஆனால் மனம் மிகவும் நல்லது. ஒரு நாள் இருவரும் அருகிலுள்ள மலைக்காடுக்கு மருத்துவ மூலிகைகள் தேடிச் செல்ல முடிவு செய்தனர். காலை நேரம். மெல்ல மெல்ல சூரியன் எழுந்து காடு முழுவதும் பறவைகளின் குரல்கள் ஒலித்தன. இன்று நல்ல நாளாக இருக்கும் போலிருக்கு என்று முருகன் சிரித்தான். ஆமாம், ஆனா காடு ஆழம் போக வேண்டியிருக்கு, கொஞ்சம் பயம்தான் என்றான் பாலு. இருவரும் நடந்து கொண்டே காட்டு ஆழத்தில் சென்றனர். அவர்கள் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு சிறிய நரி புதர்களில் சிக்கியிருந்தது. அது வலி கொண்டு ஊ ஊ என்று அழுது கொண்டிருந்தது. பாலு பயந்து, அதை தொடாதே முருகா, கடித்தால் என்ன என்றான். ஆனால் முருகன் அமைதியாக, யாரோட கஷ்டத்தைக் கண்டாலாவது உதவணும் பாலு என்று கூறி புதர்களை மெதுவாக பிரித்து நரியை விடுதலை செய்தான். நரி தன் சிறிய கண்களால் நன்றியுடன் பார்த்தது. அது ஓடிச் செல்லும் முன் கொஞ்சம் தூரத்தில் உள்ள பெரிய மரத்துக்கு பார்த்து வால் அசைத்தது. பாலு குழப்பமாக, அது ஏதோ சொல்ல வர்றது போல இல்லையா என்று கேட்டான். ஆனால் இருவரும் நேரம் இல்லை என்பதால் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். சில நிமிடங்கள் நடந்த பின் மெல்லிய டக் டக் என்று ஒலி கேட்டது. அவர்கள் மேலே பார்த்தார்கள். ஒரு வால்மீன் வூட்பெக்கர் பறவை மரக்கொம்பில் தட்டிக் கொண்டிருந்தது. அது திடீரென பறந்து ஒரு பக்கத்துக்கு நகர்ந்து கீச்சென்று கூவியது. திடீரென்று ஏன் நம்மை கூப்பிடுது என்று பாலு கேட்டான். அவர்கள் இரண்டு டக்கு முன்னே சென்று பார்த்தார்கள். அங்கே ஒரு பெரிய ஆழமான குழி. அவர்கள் நேரே அங்கு நடந்திருந்தால் விழுந்து காயமடைந்திருப்பார்கள். பார் பாலு, நம்மை காப்பாத்த நரி இப்போ பறவையுமா என்று முருகன் ஆச்சரியத்தில் சொன்னான். அவர்கள் தொடர்ந்து நடந்தபோது திடீரென்று ஒரு ஆமை மண் குளத்தில் புரண்டு கிடப்பதை பார்த்தனர். பாலு உடனே ஓடி அதை நேராக திருப்பிவிட்டான். ஆமை மெதுவாக தலை தூக்கி நன்றி என்ற மாதிரி பார்த்து நடந்தது. மாலையாகிவிட்டது. காடு இருட்டு கொள்ளத் தொடங்கியது. இருவருக்கும் தங்கள் கிராமத்துக்கு திரும்பும் பாதை தெரியவில்லை. பாலு பயந்து, இப்போ நம்ம என்ன பண்றது முருகா எனக் கேட்டான். அதற்குள் பெரிய ப்ரூம் ப்ரூம் என்ற சத்தம் கேட்டது. இருவரும் அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். அவர்கள் முன் ஒரு பெரிய யானை நின்றது. முதலில் பயந்தாலும் யானை மெதுவாக தன் தும்பிக்கையால் ஒரு திசையை காட்டியது. அதே திசையில் நரி, வால்மீன், ஆமை எல்லாம் தோன்றி நின்றன.
இவர்கள் எல்லாம் நம்மாலே உயிர் தப்பிச்ச விலங்குகள்தானே என்று பாலு ஆச்சரியப்பட்டான். யானை முன் நடந்தது. நரி அதன் பக்கத்தில் ஓடியது. பறவை மேலே பறந்து வழிகாட்டியது. ஆமை மெதுவாக பின்னால் வந்தது. சில நிமிடங்களில் முருகன், பாலு இருவரும் காட்டின் வெளியே வந்தனர். விலங்குகள் எல்லாம் ஒரு முறை திரும்பிப் பார்த்து நன்றியுடன் தங்கள் காட்டிற்குள் சென்று மறைந்தன. பாலு மிகவும் உணர்ச்சியாக, முருகா, இன்று எனக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுக்கிட்டேன். நல்லது செய்தால் அது எப்போதும் நம்மை விட்டு போகாது. உதவி செய்தவங்க திரும்ப நம்மை காப்பாத்துவாங்க என்றான். முருகன் சிரித்து, அதான் வாழ்க்கை பாலு. எல்லா உயிர்களையும் மதிச்சா காடு கூட நமக்கு நண்பன்தான் என்றான். இருவரும் நிம்மதியான மனதுடன் கிராமத்திற்கு திரும்பினர். மொரல் நெறிப்பாடு: நன்மை செய்தால் நன்மை திரும்ப வரும். எல்லா உயிர்களும் நம் நண்பர்கள்.